ஓம் நமச்சிவாய. வாழ்க வளத்துடன். நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம கடலூர் மாவட்டம் சேத்தியத்தோப்பு, புவனகிரி தாலுக்கா சேத்தியத்தோப்பில், சேத்தியத்தோப்பு சந்தத்தோப்புக்கு பின்னாடி சந்தை நடக்கும். சந்தத்தோப்புக்கு பின்னாடி வந்து வாய்மூடி சித்தர். கடலூர் மாவட்டத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம ஐயா வள்ளலாரை பின்பற்றி எக்கச்சக்கமான சித்தர்கள் இருக்காங்க. அவங்களோட ஜீவசமாதி பீடம் இருக்குது. அதில் ஒரு சித்தர் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப சக்தி வாய்ந்த சித்தர் வாய்மூடி சித்தர். இருந்த 3 சீடர்கள் கூட சொல்லலாம். சின்னசாமி சித்தர், நாராயணசாமி தேசிங்கர் சித்தர், திகம்பரர், 3 பேர் வந்து இவங்க கூடயே இருக்காங்க. இவங்களுக்கு பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் 36 மாடங்கள் உண்டு. அந்த 36 மாடங்களும் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு சித்தரை குறிக்குதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. சித்தர்கள் என்றைக்குமே வந்து இறைவனோட நேரடி தொடர்பு உள்ளவங்க. சித்தர்கள்ட்ட நம்ம வேண்டி என்ன வேணும்னு நம்ம மனசில் நினைக்கிறோமோ கண்ணை மூடி அவங்கள தொழுதாலே, நம்ம வேண்டியதை கேட்டாலே சித்தர்கள் வந்து நமக்கு கேட்டதை கொடுப்பாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ வாய்மூடி சித்தர் கோயிலுக்கு பக்கத்துலேயே, ஜீவசமாதி பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா நாராயணசாமி தேசிங்கர் அவரோட ஜீவசமாதியும், அது பக்கத்தில் திகம்பரர் அவரோட ஜீவசமாதியும் இருக்குது. ஓய்வு கிடைக்கும் போது வாங்க, வந்து பாருங்கள். நம்ம கடலூர் மாவட்டத்தில் திருப்பியும் சொல்கிறேன், சக்தி வாய்ந்த சித்தர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அடுத்து எலுமிச்சை சித்தர் ஒருத்தர் இருக்கார் வடலூர் பக்கத்தில். அவங்கள பற்றி போடுறேன், வீடியோ போடுறேன். குரு பூஜை இங்கே சிறப்பாக இந்த கோவிலுக்கு இந்த ஜீவசமாதிக்கான ஒரு குழு இருக்குங்க. அந்த குழு வந்து ஒவ்வொரு குரு பூஜைக்கும் அவ்வளவு சிறப்பாக, இது ஓலை குடிசையில் இருந்தது. அதாவது வாய்மூடி சித்தரோட பீடம் வந்து ஓலை குடிசையில் இருந்தது. அந்த அமைப்பினர் வந்து அவ்வளோ அருமையாக வந்து அதை தரையிலேருந்து கூரை வரைக்கும் எல்லாமே அருமையாக செஞ்சு கொடுத்துருக்காங்க.